புதுச்சேரியில் வாழ்ந்த திரு லூயிஸ் ஜார்ஜ் அவர்களின் மகனான ஞான பிரகாசனார் அவதரித்தார். கொல்லன் தொழிலில் திறமை வாய்ந்த தொழில்நுட்ப வல்லுநராகவும் திகழ்ந்தார். பெண்ணாசை, பொன்னாசை, மண்ணாசை என்னும் மூவாசைகளை துறந்து பிரம்மச்சாரியாக விரதம் பூண்டார். சாமிகள் தீரா நோய்களை தீர்த்தருளும் ஞான சித்தராக விளங்கினார். இவர் தம் அருளால் கொள்ளை நோய்கள் இல்லாமல் போயின. கல்வி, உயர்கல்வி, வேலைவாய்ப்பு, பதவி உயர்வு, அதிகார பதவிகள், செல்வ வளம் போன்ற யாவும் சாமிகளால் கிடைக்கப் பெற்றது. முதுமை எய்தியவரை இளமையாக்குதல், இரும்பை பொன்னாக்குதல், முதலையுண்ட பாலனை மீட்டல், இறந்தவரை எழுப்புதல் போன்ற பற்பல அற்புதங்களை நிகழ்த்தினார். அங்கதேசனம் எனும் நவகண்ட யோகத்தை சாமிகள் செய்வார். சாமிகள் யோக நிலையில் இருக்கும்போது கை கால்கள் உடம்பிலிருந்து பிரிந்து தனியே தரையில் இருப்பதை நேரில் கண்டு அதிசயித்த பெருமக்கள் இன்றும் அந்த அற்புதத்தை சொல்லி செல்கின்றனர். கோணிக்கட்டி சாமிகள் விக்ருதி ஆண்டு பங்குனி மாதம் ஐந்தாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை தசமி திதி பூசம் நட்சத்திரத்தில் ஜீவசமாதி அடைந்தார். கோணிக்கட்டி சாமிகள் ஜீவசமாதி நிலை அடைவதற்கு முன் தன்னுடைய முதன்மைச் சீடரான ரத்தினத்தை அழைத்து பன்னிரண்டு ஆண்டுகள் கழித்து சமாதியை திறந்து பார்க்குமாறு கூறினார். ஆனால் ரத்தினம் அவர்கள் அதனை திறந்து பார்க்க இயலாமல் போய்விட்டது. இதுவும் siddhar சித்தமை என மன அமைதி கொண்ட ரத்தினம் ஆண்டுதோறும் பங்குனி மாத பூச நட்சத்திரத்தன்று கோணிக்கட்டி சாமிகளின் குரு பூஜையை சிறப்பாக நடத்தி வந்தார். இன்றும் அவரது சமாதியில் வந்து தங்களது குறைகளை வைத்து வேண்டிச் செல்லும் பக்தர்கள் வாழ்வில் பல மாற்றங்களை நிகழ்த்திக் கொண்டிருக்கிறார் வில்வநத்தம் கோணிக்கட்டி சாமிகள்.
அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகம் ஆயிரம் சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. ஆயிரம் சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.